அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒருவனா, உங்கள் நண்பனா, உங்கள் தோழனா நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா இன்னைக்கு நம்ம சேனலை பார்த்து எக்கச்சக்கமான வாடிக்கையாளர் வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும் மனமார்ந்த நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் நியூவாக பார்க்குற வாடிக்கையாளர் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். அதே மாதிரி நீங்களும் உங்கள் கனவு வீட்டை ஒரு நாள் சீக்கிரமாக கட்டுவீங்க. இதுக்கு 100% நான் உத்தரவாதம் தரேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருந்து வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டேரி சிக்னல் மெட்ரோ நடக்கிற இடத்துல இருந்து நம்ம விநாயகபுரம் பஸ் ஸ்டாப்பை நோக்கி வந்துட்டு இருக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கொளத்தூர் கலெக்டர் நகரில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே செம்ம க்ரௌடாக இருக்குங்க. எதனால் அப்படின்னு பார்த்தா இந்த ரூட்டில் குறைஞ்சது ஒரு 40-50 திருமண மண்டபம் இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ அதனால பார்த்தா இந்த ரூட் எப்பவுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்கு 6:30க்கே எடுத்ததால் தான் க்ரௌடு இல்லாமல் இருக்குது. ஸோ இதே நீங்கள் ஒரு 8 மணிக்கு எடுத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாடிக்கையாளர் இந்த ரூட்டில் போயிட்டு வந்துருப்பாங்க. அவ்வளோ க்ரௌடு இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ நிறைய கல்யாண மண்டபம், நிறைய ஷாப்பிங் மால்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கடைகள் இந்த இடத்துல இருக்குங்க. சரிங்களா? ஸோ நம்ம விநாயகபுரம் பஸ் ஸ்டாப் அடுத்து ஜஸ்ட் ஒரு 800 மீட்டரில் கலெக்டர் நகர் சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். நம்ம இடத்துல இருந்து கலெக்டர் நகர்லேருந்து உங்களுக்கு 5 to 10 மினிட்ஸில் சென்னையில் எங்கே வேணாலுமே அக்சசபிள் பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்கள் அண்ணா நகராக இருக்கட்டும் ஒரு 5 to 10 minutes, இல்லை மாதவரமாக இருக்கட்டும் ஒரு 5 to 10 minutes, இல்லை ரெடில்ஸாக இருக்கட்டும் ஒரு 5 to 10 minutes, இல்லை ஆவடி அம்பத்தூராக இருக்கட்டும் ஒரு 5 to 10 மினிட்ஸில் அக்சசபிள் பண்ணுற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம கொளத்தூர் கலெக்டர் நகர். இதுதான் அங்கே Maduravoyal bypass. Vinayapuram bus stand just ஒரு 800 மீட்டரில் இந்த மதுரவாயல் பைபாஸ் கிராஸ் ஆகுங்க. சரிங்களா? ஸோ இந்த பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டே கலெக்டர் நகர்னு இருக்குங்க. அந்த கலெக்டர் நகர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். இந்த இடத்துல கொளத்தூர் கலெக்டர் நகரில் ரொம்பவே கம்மி விலையில நம்ம கொடுக்குறோங்க. இப்போ கொளத்தூரில் மெட்ரோ ஸ்டேஷன் நடக்கிறதால எக்கச்சக்கமாக ரேட் ஏறிடுச்சுங்க. ஸோ நீங்கள் பட்டா லேண்டுடைய ரேட்டை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ ஆனால் நம்ம அந்த விலையில நம்ம கொடுக்கவே கொடுக்கலங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில கொடுக்குறோம். இதுதாங்க Kolathur collector Nagar first street. So இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சார் ஓன் பர்பஸ்க்காண்டி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய லேஅவுட்லாம் போட்டிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த இடத்துல வச்சிருக்குங்க. ஸோ எல்லாமே 2 BHK apartments இந்த இடத்துல இருக்கு. ரெடி டு மூவ்ல இருக்குங்க. கார் பார்க்கிங், லிஃப்ட் ஃபெசிலிட்டி முதற்கொண்டு சிசிடிவி கேமரா முதற்கொண்டு இந்த இடத்துல இருக்கு. 4th floor மாடி வரையுமே இருக்குங்க. ஸோ லிஃப்ட். அதனால உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸும் தேவை அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்க்க வந்திருக்கோம் சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல வந்து எல்லாமே IAS IPS இருக்கிற ஏரியாங்க.
ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலெக்டருங்க தான் இருக்காங்க இந்த இடத்துல ஆல்மோஸ்ட், சரிங்களா? ஸோ பேட்ரோலிங் ரவுண்ட்ஸிங் முத கொண்டு இந்த இடத்துல இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறத ஏ ரஹ்மான் சார் வீடு கொளத்தூர் கலெக்டர் நகர் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த வீடு பார்த்தோன்னா அவங்க அப்பா அம்மா காண்டி பார்த்து பார்த்து கட்டின வீடுன்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டியோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30க்கு 60 சைஸுங்க. ஸோ ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு வேக்கண்ட் லேண்டு அவைலபிளாக இருக்குது இந்த இடத்துல. அப்பார்ட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்களும் அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த இடத்துல இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நான் காட்டுற பாருங்க, இதுதாங்க லேண்டோட இமேஜ். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிரும். சுற்றி காம்பவுண்ட் வால் சுவர் போட்டு சேஃப் அண்ட் சேஃபாக வச்சுருக்காங்க. ஸோ 30க்கு 60 சைஸு, பக்கா சிஎம்டி அப்ரூவ்டுங்க. கிளியர் டைட்டிலோடு இருக்குது. டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை 100% கிளியர் டைட்டிலாக இருக்குது. ஸோ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 6000 ரூபா மட்டும் தாங்க சொல்கிறாங்க நம்ம ஓனர். கண்டிப்பாக வந்து பாருங்கள், பேசுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான சர்வீஸ் நம்ம பண்ணி தருவோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலி, ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். கொளத்தூரில் இப்படியாப்பட்ட ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ரொம்ப கம்மி விலையில் 6000 ரூபாயே நம்ம கொடுக்குறோம். ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் அவைலபிளாக இருக்குது. சைஸும் 30 அடிங்க ஃப்ரண்டேஜ், 30க்கு 60 சைஸில் கொடுக்குறோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலி, ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துல அப்பார்ட்மெண்ட்ஸும் இருக்குது, பிளாட்ஸும் இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்கள் தரணி. Thank you, bye bye.